இங்கே காவேரியோட தங்கச்சி ரெண்டு பேரும் செஸ் விளாண்டிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி போய் நர்மதாவுக்கு சொல்லிக் கொடுத்து யமுனாவை விட நர்மதாவுக்கு நிறையா சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி விளையாட்டில் ஜெயிக்க வச்சிடுறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த தாத்தா அவள் சின்ன பொண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே யமுனா இது போங்காட்டமாக இருக்குது போக்கா, நீ சொல்லிக் கொடுத்து தான் இப்போ நர்மதா வந்து வின் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நர்மதா ஏய் நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு வந்து ஐஸ்கிரீம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த தாத்தா ரொம்பவே சந்தோஷப்பட, உனக்கு ஐஸ்கிரீம் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்கேருந்து விஜய் வராரு. என்ன ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, க இங்கே யமுனாவோட ஜெயிச்சிட்டா நம்ம நர்மதா செஸ் விளாண்டு, அதனால தான் அவளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலான் இருக்கேன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ நானே ஆர்டர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, இதில் என்ன இருக்குது, என்ன தேவையில்லாமல், நீ என்ன லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆர்டர் பண்ணுறதுக்காக மொபைல் எடுக்கிறாரு. உடனே இங்கே சரி ரெண்டு பேருக்கும் என்ன ஃப்ளேவர் வேணும்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரியை பார்த்து சொல்ல, உடனே இங்கே யமுனா ஆ எதுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில இப்படி தூத்து விட்டுக்கிட்டு இருக்க நீ, நாங்கள் பக்கத்தில் தானே இருக்கோம், ஏன் மாமா எங்ககிட்ட கேட்க மாட்டாரா என்ன ஃப்ளேவர் வேணும்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சிரிக்கிறாங்க. உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாருப்பா இதுதான் மச்சினிக்கு மச்சினிச்சிங்க பாசங்கிறது, எதனால வந்து தன்னோட அப்பாட்ட கேட்குற மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிட்றது தான் மச்சினிச்சிங்களோட ஸ்பெஷாலிட்டி, அந்த விதத்தில் நீ ரொம்பவே கொடுத்து வச்சவன், உனக்கு மூணு மச்சினிச்சிங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே எங்கள் காவேரி எப்படி தாத்தா கரெக்டாக சொல்கிறீங்க, நாங்களும் இப்படி தான் குமரன் மாமாட்ட என்ன வேணும்லாம் கேட்கவே மாட்டோம், நாங்களே வந்து உரிமை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு இது வேணும் மாமா நீங்கள் வாங்கிட்டு வந்து தரணும்னு சொல்லிட்டு அப்பாட்ட எப்படி பேசுவோம் அந்த மாதிரி தான் நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய்க்கு இதெல்லாம் புதுசாக இருக்குது, ரொம்பவே ஆச்சரியமாக அப்படியே இது பண்ணி பார்க்குறாரு விஜய் வந்து காவேரியை, நீ ரொம்பவே கொடுத்து வச்சவன்ப்பா, அந்த மாதிரி உனக்கு இத்தனை பேர் இருக்காங்க பார்த்தியா, நீ தான் ஒரு அப்பா மாதிரி நடந்துக்கணும்னு சொல்ல, சரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை நானே கேட்டுக்கிறேன், யமுனா உனக்கு என்ன ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதாவை பார்த்து கேட்க, நர்மதா கடந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. மாமா என்னோடய பேர் நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சரி சரி மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, போச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்கிறாங்க. அக்கா மாமா என்னக்கா எங்கள் பேரையே மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் என் பேரை இப்போ இப்போ தான் அவருக்கு மனப்பாடம் ஆயிருக்கு, இனிமேல் தான் உங்கள் பேரையெல்லாம் அவர் மெமரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு சொல்ல, போச்சு நல்லா போ இப்படி தான் அவர்கிட்ட நீ வாழ்ந்துட்டுருக்கியோன்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா ஓட்ட, உடனே இப்போ நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மொதல் அக்கா பேர் கோதாவரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு குண்டை தூக்கி போட இங்கே எல்லாரும் சிரிப்பாக சிரிக்கிறாங்க. ஐயோ மாமா எங்கள் அக்கா பேர் கோதாவரி இல்லை கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ ஆமால சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மொதல் அக்கா பேர் கங்கா, நீ யமுனா, நீ வந்து நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு இவ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா நெஞ்சில் கை வைக்க, நல்ல வேளை என் பேரை கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு, சரி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் தாத்தா எனக்கு வேணாம்ப்பான்னு சொல்கிறாங்க. ஏன் தாத்தா சுகர்னாலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஒரு நாள் சாப்பிட்டா என்ன தாத்தா எங்களோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே ஓகே சரி எனக்கு ஒன்று போட்டுக்கன்னு சொல்லிட்டு சொல்ல, ஏப்பா விஜய், நீ வந்து நர்மதாவுக்கு ரெண்டு போட்டுக்க, ஏன்னா வந்து நர்மதா வின் பண்ணியிருக்கா, அதனால் அவளுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்ல, ஓகே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து ஆர்டர் போட்டுறாங்க. இந்த பக்கம் காவேரி வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரை சொல்ல, எனக்கு உங்களுக்கு என்ன மாமா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் காவேரி அவருக்கு எப்போவுமே வெண்ணிலா தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே கடுப்பாயிடுறாங்க விஜய். காவேரி இப்படி சொல்கிறத பார்த்துட்டு இவங்க வந்து வெண்ணிலாவை தான் சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கடுப்பாகிறத பார்த்துட்டு இங்கே தாத்தாவுமே முழிக்கிறாரு ஷாக்கிங்கில். அப்போ யமுனா கேட்குறாங்க, என்ன மாமா நீங்கள் ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கீங்க, இன்னும் பழைய வெண்ணிலாவே வச்சிட்ருக்கீங்க, எவ்வளோ ஃப்ளேவர் வந்துருச்சு, நீங்கள் ஏதோ வேறு ஏதாவது எங்களுக்கு புரியாத பேராக சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே இவர் எனக்கு வெண்ணிலாலாம் பிடிக்காது, உங்கள் அக்கா என்னைய புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான், இப்போ பாரு நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ஆர்டர் போட்டீங்க அப்படின்னு கேட்க, அது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து சஸ்பென்ஸ் பண்ணுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து விஜயோட வீட்டுக்கு இந்த மாதிரி டெலிவரி பண்ண ஆள் வருது ஐஸ்கிரீமை. இப்போ எல்லோரும் எடுத்து அவங்கவுங்க ஃப்ளேவரை எடுத்து சாப்பிடும்போது இங்கே விஜய் வந்து எல்லாருமே பார்க்குறாங்க, என்னோடய ஃப்ளேவருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேடுனா இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க அந்த ஃப்ளேவரை எடுக்க இங்கே யமுனா மாமா காட்டுங்க, என்ன ஃப்ளேவர் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க காட்டுங்க, எங்ககிட்ட சொல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கல்லன்னு சொல்ல, ம் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் ஒளிச்சு வச்சு சாப்பிட்டா, இல்லை நான் பார்த்தே தீருவேன்னு சொல்லிட்டு எங்கள் விஜயோட கையை பிடுங்கி இங்கே பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காவேரி ஐஸ்கிரீம்னு இருக்குது. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகி போக, என்ன இது மாமா இப்படி ஆர்டர் பண்ணியிருக்காரு, இப்படி ஒரு ஃப்ளேவர் இருக்குன்னு இப்போ தான் தெரியும், அக்கா பேரில் ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ளேவரே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. இங்கே காவேரி வந்து விஜயை பார்க்க, விஜயை காவேரி பார்க்க ரெண்டு பேருக்குலாம் அப்படியே ரொமான்ஸ் போயிட்டுருக்கு. இங்கே யமுனா வந்து ரெண்டு பேரும் என்ன எங்களை விட்டுட்டு தனியாக ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, என்ன காவேரி அக்கா பேரை வச்சு இவர் ஆர்டர் பண்ணவும் காவேரி அக்காவுக்கு தாங்க முடியலை அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி சிரிக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, நான் சொன்னேன்ல எனக்கு இப்போ ஒரு ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு, அது இந்த ஃப்ளேவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் காவேரியும் பார்த்துட்டு இங்கே ஐஸ்கிரீமையும் பார்த்து ஒரு வாய் சாப்பிட்றாரு. சாப்பிட்டோன்னே இங்கே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது, அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பார்க்குறாரு, எப்படியோ ஒரு வழியாக என் பேரனுக்கு காவேரியை ரொம்ப பிடிச்சிருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ நான் ஐஸ்கிரீமை தான் சொன்னேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்போ யமுனா சொல்கிறாங்க, அக்கா இவர் வேணுன்னே தான் ஒன்றும் பேர் உள்ள ஐஸ்கிரீமை ஆர்டர் பண்ணியிருக்காரு, இவ்வளோ நாளாக யாருக்குமே இப்படி ஒரு ஐஸ்கிரீம் இருக்கிறதா தெரியவே செய்யாது, இவரை பார்த்தியா ஆ எல்லாமே கண்டுபிடிச்சி உன் பேரில் உள்ள ஃப்ளேவரை ஆர்டர் பண்ணி எப்படி சாப்பிட்டுட்ருக்காருன்னு அப்படின்னு சொல்ல, இங்கே சிலையாக நிற்கிற காவேரி விஜயை பார்க்க, விஜய் வந்து காவேரியை பார்க்க, ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் போகாமல் அந்த ஐஸ்கிரீமே மெல்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துக்கிட்டு இருக்க யமுனாவும் நர்மதாவும் இதையெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது, வா நம்ம தனியாக போக, அக்காவையும் மாமாவையும் தனியாக விடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கலண்டுறாங்க. எங்கள் காவேரி விஜயவை பார்த்துட்டு நிற்க, என்ன அப்படி பார்க்குற, ஐஸ்கிரீம் உருகி வடியுது பாரு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரியை பார்த்து சொல்ல, வேணுக்குன்னே தானே இப்படி ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, இல்லையே அப்படிலாம் இல்லை, இந்த நான் ரெண்டு மூணு தடவை அந்த ஃப்ளேவர் வாங்கி சாப்பிட்ருக்கேன், இந்த கம்பெனி இப்போ தான் புதுசாக இது பண்ணது, ஆனால் நல்லா தான் இருக்கும். அதான் சரி நீ இப்படி சொல்லவும் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, சரி காவேரி ஃப்ளேவரில் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல. ஆனால் இது வேணுக்குன்னா தானே நீங்கள் ஆர்ட்ரு பண்ணீங்க, நான் உங்களை இப்படி சீண்டி பார்க்கவும் வெண்ணிலா ஃப்ளேவர் தான் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லவும் நீங்கள் வேணுக்குன்னே இந்த மாதிரி ஆர்ட்ரு பண்ணியிருக்கீங்க கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் விஜய் சிரிக்கிறாரு. ஆனால் பாஸ் உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, எங்கே வெண்ணிலா ஃப்ளேவர் ஆர்ட்ரு பண்ணிவிட்டு அதை வச்சு நான் வந்து உங்களை ஓட்டுவேன்னு சொல்லிட்டு தானே இப்படி நீங்கள் மாற்றி இது பண்ணீங்க, ஆனால் உங்களுக்கு ஆக்சுவலாக வெண்ணிலா தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு இப்போல்லாம் வெண்ணிலாவை பிடிக்கிறதே இல்லை, எனக்கு காவேரியை தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இவர் சொல்ல உடனே காவேரி முகத்தை பார்க்கணுமே, அப்படியே பிரகாசமாக அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் பல்பெல்லாம் வந்து மூஞ்சில் எரியிற மாதிரியே அப்படியே ஜொலி ஜொலிக்குது. அதை பார்த்துட்டு ரொம்ப வெக்கப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. நான் ஒன்றும் வெக்கப்படலையே, நான் கேஷுவலாக தான் நிற்கிறேன்னு சொல்ல, நீ வேணா உன் முகத்தை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இவங்க அப்படியே நிற்க, இங்கே வா ஏன் உன் முகத்தை வந்து பாருன்னு சொல்லிட்டு இவர் இழுத்துட்டு போய் ரூமில் உள்ள கண்ணாடியில் எங்கள் காவேரியோட முகத்தை காட்ட இவங்களுக்கு அப்படியே எப்பவும் இல்லாத பளபளப்பாக தான் இருக்குது. உடனே எங்கள் காவேரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இவர் சொன்னது உண்மைதானோ, நம்ம முகம் ஒரு வித்தியாசமாக ஜொலி ஜொலிக்க தான் செய்யுது போல், அது ஏன் அவர் நம்ம ஃப்ளேவரை நம்ம பேர் உள்ள ஃப்ளேவரை சாப்பிட்றோன்னு சொல்லவும் அதுக்கு மட்டும் நம்மளுக்கே வெக்கம் வருது, ஏன் நம்மளுக்கு தேவையில்லாமல் இவரை பார்த்து நம்ம வெட்கப்படுறோன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இதெல்லாம் சரியில்லை, இவர் எப்போ எந்த நேரத்தில் எப்படி மாறுவாருன்னே தெரியாது, இப்போ நடந்துக்கிறது எல்லாமே ஆக்டிங்காக கூட இருக்கலாம், இவர் தான் நடிக்கிறதுல மன்னனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கண்ணாடியை பார்த்துட்டு நினைக்க, என்ன உன் மூளைக்குள்ள என்னென்னமோ என்னைய திட்டுற மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, எப்படி பாஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க, இந்த மாதிரிலாம் காவேரி ஃப்ளேவரு இந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணி என்னை அப்படியே மயக்கலாம்னு நீங்கள் நினச்சிடாதீங்க, நான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரியை மயக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நான் பண்ணணும்னு அவசியமே இல்லை, ஒன்று ரெண்டு சின்ன விஷயம் பண்ணாலே போதும், அவள் வந்து ஹாப்பியாகி அப்படியே என் மேலே விழுந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அந்த மாதிரி நினப்பு வேறு உங்களுக்கு இருக்கோ, அப்படியே நான் உங்கள் மேலே விழுந்துருவேன் நம்மள, இதெல்லாம் யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வெளியே போக உடனே எங்கள் கையை பிடிக்கிற விஜய் அப்படியே வாசலை விட்டு தாண்ட விடாமல் கையவே பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அங்கிட்டிருந்து வந்து பார்த்த ராகினி இதையெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இதுங்க ரொமான்ஸு தாங்க முடியலப்பா, ரெண்டுக்கும் கல்யாணம் ஆகி இப்போ அஞ்சாறு மாதம் ஆச்சு, நம்ம கூட இப்படிலாம் பண்ணுறதில்ல, இதுக்கு ரெண்டு ஏன் தான் இப்படி பார்க்குற நேரம் ஃபுல்லாக நம்மளை வெறுப்பேற்றணுன்னு எதாவது செஞ்சிட்ருக்குதுங்கன்னு பார்க்குறாங்க. ம் நம்மளும் அஜய் அஜய் கிட்ட க்ளோஸாக இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வேணுக்குன்னே எங்கள் காவேரி ரூமை எட்டி பார்த்துட்டு உங்கள் ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறத கவனிச்சுட்டு ச்சே என்ன தான் படித்தாங்களோ தெரியல, இந்த மாதிரி ரூமை திறந்து வச்சுட்டு இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்க அங்கேருந்து வர்ற யமுனா என்ன அக்கா ரூம்லேருந்து என்னமோ பேசிகிட்ருக்க, நீயா தனியாக பேசிகிட்ருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவங்க அக்கா அடிக்கிற கூத்தையெல்லாம் பாரு, எங்கள் ரூமை திறந்து வச்சுட்டு புருஷனோட எப்படி வழிஞ்சிட்ருக்கான்னு அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு அவங்க ரூமை எட்டி பார்த்துட்ருக்க, உனக்கு தான் இதில் வெக்கம் மானம்லாம் வேணும், அவங்க ரூம்குள்ளேருந்து என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, இதில் என்ன இருக்குது, நாங்கள்லாம் இப்படித்தான் போய் போய் எட்டி பார்த்துட்ருக்குறோமா, ஆ உனக்கு தான் இதில் கேவலம் அசிங்கம்லாம் ஒன்றுமே இல்லையே, நீ உன் புருஷனோட நல்லா வாழ்ந்தா வாழ்ந்துட்டு போ, எதுக்கு அடுத்தவங்க வாழ்கிறத பார்த்து இப்படி பொறாமப்படுற? நீ உன் புருஷனோட நல்லா வாழ்கிற மாதிரி ஒன்றுமே தெரியலையே. வந்ததுலேருந்து காவேரி அக்கா ரூமை எட்டி பார்த்துட்டு காவேரி அக்கா என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டுல தெரியிற மாதிரி இருக்குன்னா இங்கே வெளியே நின்று யமுனா கத்திட்டு இருக்கா. இங்கே விஜயோட கையை தட்டி விட்டுட்டு ஓடி வர்ற காவேரி இங்கே டக்குன்னு ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நின்னுடுறாங்க. பின்னாடியே ஓடி வர்ற விஜய், ஏய் காவேரி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாடுற. இதோ பாரு வீட்டுக்குள்ளேயே ஓடி பிடிச்சி விளாடுறத, ச்சீ இதெல்லாம் என்ன தான் பழக்கமோ, உங்கள் அம்மா இதை தான் சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கேன். என்னடி யமுனா இவக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அங்கேருந்து ஓடி வந்த விஜய் வந்து காவேரி பின்னாடி வந்து நிற்க, இல்லைக்கா இவ என்னமோ சொல்லிகிட்டு இருந்தா, நீங்கள் வந்து ரெண்டு பேரும் கதவை திறந்து வச்சுட்டு இப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்களா, அது அவளுக்கு கடுப்பாக இருக்கும் போல், அதை சொல்லிகிட்டு இருந்தா, அதுக்கு தான் அவளுக்கு ஒரு பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல இங்கே விஜய் சொல்கிறாரு, இது எங்களோட ரூம்பு, நாங்கள் எப்படி வேணாலும் இருப்போம், உனக்கு என்ன செய்யுது, நீ போய் அஜய்கிட்ட பேசுகிறதையோ இல்லை ஏதாவது பண்ணுறதையோ நாங்கள் வந்து ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கோமா, எதுக்கு தேவையில்லாத விஷயத்துலலாம் மூக்கில் நுழைச்சிக்கிட்டு இருக்க, ஆ நாங்கள் க ரூம் அடைப்போம் இல்லை என்னமோ பண்ணுவோம், உனக்கு என்ன செய்யுது, இவ்வளோ தூரம் நாங்கள் ஒன்றும் வெளியே நின்று அப்படிலாம் பண்ணலையே, அப்படி பார்த்தா நாங்கள் அப்படி பண்ணால் கூட பெரிய தப்பு இல்லை, உனக்கும் அஜய் கூட அப்படி ஓடி பிடிச்சி விளாடணும்னு தோணுச்சுன்னா ஓடி பிடிச்சி விளாடு, என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட ஷோல்டரில் விஜய் அவரோட ஷோல்டரை வச்சு இப்படி பண்ணுறாரு. வேணுக்குன்னே வேணுக்குன்னே பண்ணுறத பார்த்துட்டு எங்கள் காவேரியும் எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு, ஆமாம் பாஸ் இவங்க ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, எப்போ பார்த்தாலும் நம்ம ரூமை எட்டி பார்க்குறதே வேலையாக போச்சு, கொஞ்சம் கூட டீசென்சிங்கிறதே இல்லை, சரி வாங்க நம்ம உள்ளே போகலான்னு சொல்லிட்டு எங்கள் விஜயோட கையை பிடிச்சி இழுத்துட்டு எங்கள் ரூம்குள்ளே போக எங்கள் ராகினிக்கு அப்படியே கொந்தளிச்சு போயிடுறாங்க. இங்கே பாரு ஒரு தங்கச்சி நிற்கிறா பக்கத்தில், அவள் பாட்டுக்கு எப்படி புருஷனை கூட்டிகிட்டு போகிறான்னு, இவளுக்கு கொஞ்சம் கூட இங்கீதமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு தலையில் அடிச்சுட்டு ராகினி இங்கே கிளம்பி போகிறாங்க. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் விஜய் வந்து கையவே பிடிச்சிட்டு இருக்கா. இவங்க வந்து கா காவேரி கையை விடுறாங்க. உடனே இங்கே விஜய் திரும்ப காவேரியோட கையை பிடிக்க, ஆமாம் சும்மா கடிக்கும் வெளியில் நடித்தா நீங்கள் இதுதான் சாக்குன்னு சும்மா சும்மா என் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, உடனே ஏன் பிடிச்சாதான் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டோரை லாக் பண்ணிவிட்டு திரும்ப உள்ளே வர்றாரு. ஏன் அப்போ கதவை அடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ராகினியோட புது ரூல்ஸு இந்த மாதிரி பேசினா கூட டோரை லாக் பண்ணிட்டு தான் பேசணும் அப்படின்னு அவள் சொல்கிறதும் கரெக்டு தானே, இந்த மாதிரி நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத பார்த்தா அவளுக்கும் கடுப்பாகுது போல், பாவம் என்ன பண்ண அவளை ஏன் நம்ம இப்படி பொங்க விட, தேவையில்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி ரொமான்ஸ் பண்ணுறத பார்த்துட்டு அவள் காண்டாக விடுறதுக்கு எதுக்கு பாவம், அதனால தான் கதவை அடைச்சிட்டேன்னு சொல்ல, ஹலோ ஹலோ இப்போ யார் ரொமான்ஸ் பண்ண போகிறா, இப்போ எதுக்கு நீங்கள் கதவை அடைச்சிட்டு வந்தீங்க, இப்போ சம்மந்தமே இல்லாமல் கதவை அடைச்சிட்டு வந்துட்டு ரொமான்ஸ் பண்ண போகிறேன் வேறு சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஏன் காவேரி ரொமான்ஸ் பண்ணக்கூடாதா என்ன, நம்மளுக்கு இப்போ தானே கல்யாணம் ஆகி அஞ்சு ஆறு மாதம் ஆகுது அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க கல்யாணம் ஆகி அஞ்சு ஆறு மாதம் ஆகுது, இப்போ நம்ம பிரிய போக இன்னும் ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆகும்னா அங்கே போயிடுவியே, அப்போ எல்லாம் உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, நம்ம ரெண்டு பேரும் ஆறு மாதத்துல பிரிய போகிறது ஒன்று உண்மை தானே, அதுக்கெலாம் என்ன ரொமான்ஸ்லாம் உங்களுக்கு வேண்டி கிடக்கு, அம்மா தாயே நான் உங்ககிட்ட ரொமான்ஸும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை, நான் பாட்டுக்கு கண்ணை மூடி தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து பெட்டில் படுக்க, இங்கே காவேரியும் சிரிச்சுக்கிட்டே அவங்க பாட்டுக்கு ஒரு சீப்படுத்து தலையில் வச்சு இங்கிட்டு இழுத்துட்ருக்காங்க. அப்போ விஜய் தெரியாமல் காவேரியை கண்ணை கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்க எங்கள் காவேரி யாரோ என்னைய பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா எல்லா கண்ணையும் திறந்தே பார்க்கலாமே, எதுக்கு தேவையில்லாமல் கண்ணை மூடி மூடி தெரியாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் ஆமாம் நீங்கள் த தலையில் இருக்கிற அழகை நாங்கள் பார்த்துட்டாலும் அப்படின்னு சொல்ல, அப்போ வந்து நான் வந்து அழகு இல்லையா, ஆமாம் ஆமாம் உங்கள் விஜய் முன்னாடி நான்லாம் ஒரு கால் தூசி மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே விஜய் அப்படியே குடங்கையில் படுத்துட்டு திரும்புகிறாரு. யார் சொன்னது காவேரி அழகு இல்லைன்னு? காவேரி வந்து நேச்சுரல் பியூட்டி, காவேரி எப்போவுமே வந்து மேக்கப்பே போடலைன்னா கூட அவ்வளோ அழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியலை. எங்கள் அம்மா கூட இப்படி தான் ரொம்பவே வந்து மேக்கப்பே போட மாட்டாங்களாம், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கிறதா எங்கள் தாத்தா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்தளவுக்கு எந்த மேக்கப் ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணவே மாட்டாங்களாம். ஆனால் அவங்க சும்மா ஒரு முகத்தை கழுவிட்டு வெளியே கிளம்புனா கூட அந்த மாதிரி அழகாக இருப்பாங்களாம். வெளியே யார் போனாலும் உங்கள் பொண்ணு ரொம்பவே அழகாக இருக்காங்க அழகாக இருக்காங்கன்னு நிறையா பேர் எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணுறதுக்காக ஆசைப்பட்டதாக தாத்தா சொல்லுவார் முன்னாடி அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி பார்த்துட்டே இருக்காங்க. உன்னைய பார்க்கும்போதும் அப்படி தான் தெரியுது, நீ ரொம்பலாம் மேக்கப் போடுற மாதிரி தெரியவே இல்லை. ஏன் ராகினி வந்து எங்கேயாவது கிளம்பும்போது நான் பார்த்துருக்கேன், நிறையா மேக்கப் என்னென்னத்தையும் அடித்து போட்டுட்டு போவாள். நீ அந்தளவுக்கு மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்க மாதிரியே எனக்கு தெரியலை. ஆனால் நீ வெளியே கிளம்பும்போது ரொம்பவே நீட்டாக கரெக்டாக எந்தளவுக்கு எவ்வளோ மேக்கப் இருக்கணுமோ அந்தளவுக்கு போட்டுட்டு போவ, அதுதான் உன்னோட ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, என்ன இன்னைக்கு திடீர்னு இப்படி விஜய் என்னைய பாராட்டுறாரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, திடீர்னு எங்கள் அம்மாவோட ஞாபகம் எனக்கு வந்துருச்சு அதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஏன் திடீர்னு உங்கள் அம்மாவோட ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு கேட்க, ஏன்னா இன்றைக்கி தான் எங்கள் அம்மா இறந்த நாள் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சாதாரணமாக மூஞ்சி வச்சுருக்க. இங்கே காவேரிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. தலையில் இருந்த சீப்பை அப்படியே எடுத்து வச்சுட்டு வந்து இங்கே விஜயோட பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. உங்களுக்கு ரொம்பவே சோகமாக இருக்குமே கவலையாக இருக்குமேன்னு கேட்க, அது எப்படி கவலையாக இருக்கும், இது நடந்து ரொம்ப வருஷ காலமாச்சு, இதையெல்லாம் நான் தாண்டி எப்போயோ வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அன்னைக்குன்னு ஒரு மாதிரி தான் இருக்கும், அதுக்காக ரொம்ப ஃபீலிங்ஸ்லாம் இருக்காது. ஏன்னா நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன்ல. ஏன்னா அவங்க இறந்ததுமே வந்து ரொம்பவே நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது இறந்துட்டாங்க. அந்தளவுக்கு அவங்க முகம் கூட எனக்கு ஞாபகமே இல்லை. ஆனால் ஃபோட்டோ பார்த்து தான் அவங்களோட முகம் இதுன்னு எனக்கு தெரியும். அந்தளவுக்கு குழந்தையா இருக்கும்போதே அவங்க இறந்துட்டாங்க. அதனால அந்த ஃபீலிங்ஸ்லாம் எனக்குலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, நிஜமாவே அந்த மாதிரி ஃபீலிங்ஸே இருக்காதா அவங்களுக்குன்னு கேட்க, இருக்கும், நம்மளுக்கு ஒரு அம்மா இப்போ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமேனு அஜயோட அம்மாவை பார்க்கும்போது நான் ஃபீல் பண்ணுவேன். ஆனால் சித்தி வந்து எனக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இருந்தாலும் அவங்க சித்தி தானே, அம்மா இடத்து இடம்னு இருக்கும்போது இப்படி அஜய் வந்து சித்தியோட கா கழுத்தையெல்லாம் கட்டி பிடிச்சிட்டு முன்னாடி இது பண்ணுவான். அதே மாதிரி கோவப்படுவான். அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அம்மா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு தோணும். ஆனால் அதுக்காக நான் ரொம்ப ஃபீல்லாம் பண்ண பண்ணதில்லை. அந்தளவுக்கு என்னைய பாட்டி இடம் கொடுத்ததும் இல்லை. பாட்டியும் தாத்தாவுமே என்னை நல்லா வச்சுக்கிருவாங்கன்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி அப்படியே விஜயை பாவம் போல் பார்க்க, ஏய் அதுக்காக என்னை அப்படி பாவமாலாம் பார்த்து என்னை அப்படியே ஒரு பரிதாபமான நிலைக்கு கொண்டு வந்துடாத சரியா, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால தான் நான் அம்மாவை பற்றி யாருக்கிட்டையுமே பேசவே மாட்டேன். இன்னைக்கு சும்மா சொல்லணும்னு தோணுச்சு. நீ இப்படி தலையெழுத்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அம்மா தாத்தா சொல்கிறது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் உன்னைய பார்க்கும்போதும் ரொம்பவே வந்து மேக்கப் போடுற மாதிரிலாம் தெரியல. ஆனால் நீ நேச்சுரலாகவே அழகாக இருக்க. அதை பார்க்கும்போது தான் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே விஜய் வந்து எந்திரிச்சு உட்கார்றாரு. என்ன நான் சேடாகிறேனான்னு கேட்டுட்டு நீ ரொம்பவே சோர்ந்து போயிட்டேன்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இவர் கை மேலே இங்கே காவேரி கையை வைக்கிறாங்க. உங்களுக்கு எப்போவுமே நான் எப்போவுமே உங்கள் கூட இருப்பேன். உங்கள் அம்மா தான் உங்களை பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் அப்படி, நீ எப்படி போக மாட்டேன்னு சொல்ல வரியா காவேரி? இப்படி தேவையில்லாமல் வாக்கெல்லாம் கொடுத்துட்டேன்னு வையேன், அப்புறம் நீ போகவே முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த மாதிரிலாம் சொல்லணும்னு தோணத்தான் செய்யுது, உங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதை சொல்லக்கூட என்னால் முடியலைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல வாய்க்குள்ளேயே சொல்கிறாங்க. இங்கே விஜய் நினைக்கிறாரு, எனக்கும் நீ என் கூட எங்கள் அம்மா இல்லாட்ட இல்லாமல் இருந்தாலும் நீ என் கூடயே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் காவேரி. ஆனால் நீ அந்த வார்த்தையை வெளியே சொல்ல மாட்றியே, அப்படி என்ன உன்னைய தடுக்குதுன்னு எனக்கு தெரியலையே. இன்னுமே வந்து நீ நிவிலா நிவினா லவ் பண்ணிகிட்ருக்கியா, இல்லை என்னைய விட்டு போனதுக்கப்புறம் நீ நிவினை கல்யாணம் பண்ண போறியான்னு எனக்கு ஒன்றுமே தெரியலையே. அதனால தான் என் கூட அப்படி ஒட்டவே மாட்றியா? நான் உன் பின்னாடியே தான் அலையிறேன், ஆனால் நீ என்னைய திரும்பி கூட பார்க்க மாட்றியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் மனசுக்குள்ளே நினைக்க, இங்கே காவேரி திரும்ப சொல்கிறாங்க, உங்கள் கூட நான் இருப்பேனான்னு எனக்கு தெரியலை, ஆனால் கடைசி வர உங்கள் அம்மா வந்து உங்கள் கூட இருக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நீங்கள் உங்கள் ஆயுசு முடிக்கிற வர நாங்கள் நான் எப்போவுமே உங்களை அடிக்கடி நான் உங்களை பார்க்க வருவேன். உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாலும் உங்களோட சுக துக்கம் எல்லாத்துலேயுமே நான் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. நீங்கள் சோர்ந்து போனாலும் சரி, நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நீங்களே என்னைய வெறுத்து ஒதுக்குனாலும் சரி, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்டாலும் சரி, நான் எப்போவுமே உங்களோட ஓடி தாங்க வருவேன் உங்களுக்கு ஒன்றுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் நடக்குமா காவேரி, கண்டிப்பாக எனக்காக நீ எப்போவுமே இருப்பியான்னு கேட்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு கையும் எடுத்து எங்கள் விஜயோட ரெண்டு கையும் பிடிச்சி கட்டி பிடிச்சி விஜயோட ரெண்டு கையவும் இறுக்கி பிடிச்சி, கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு என்ன சோகம் என்ன கவலை எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கண்ணை மூடி என்னைய நீங்கள் நினச்சின்னா போதும், நான் ஓடி வந்துடுவேன். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் எங்கேயோலாம் போயிட மாட்டேன்ல, எப்படியும் உங்களை பார்க்குற அளவுக்கு தூரத்தில் கொடைக்கானல்லையோ இல்லை சென்னையிலையோ தான் இருப்பேன். அதனால உங்களை தேடி நான் ஓடி வந்துடுவேன் சரியா, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலையப்படக்கூடாது. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி உங்கள் அம்மா வந்து என்னைய மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி உங்கள் அம்மா மாதிரி நான் எப்போவுமே உங்கள் கூடயே இருப்பேன் சரியா, அப்படி நீங்கள் கவலைப்படக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் விஜய் சிரிக்கிறாரு, நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு.